vijayakanth வந்து ஒரு ஒரு குறுகிய காலத்தில் ஒரு பத்து சதவீத ஓட்டு வங்கி வைத்திருப்பதற்கு காரணம் திமுக. வாரிசு அரசியலை எதிர்த்து பேசியவர்கள் இரண்டு பேர். திமுக வாரிசை பற்றி
சார், அவர் திமுகவின் வாரிசு அரசியலை மட்டும்தான் சார் பேசினாரு, ஒட்டுமொத்தமா மோடி மாதிரி வாரிசு அரசியல பேசல.
இல்ல
இப்ப பெண் தலைமைக்கு பற்றாக்குறை இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஏன் premalatha vijayakanth அமைச்சாக முடியாது?
premalatha அவர்கள் இந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவராக எப்போதும் வந்து விட்டார். நிச்சயமாக பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்புலமாக vijayakanth இருந்திருப்பார். ஒரு தொடர்பு ஏற்படுத்தி வைத்திருந்தார்.
ஒண்ணு பாஜகவுக்கு பின்புலமாக இருந்திருப்பார் அல்லது பாஜகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பாக இருந்திருப்பார்.
இல்ல இல்ல பாஜக எதிர்ப்பு நிலை எடுத்திருந்தால் கட்சி இன்னும் கூட வளர்ந்திருக்கலாம். ஆனால்
தலைமைக்கு வராங்க வரல, இதை தாண்டி premalatha vijayakanth முன்னாடி கூடிய சவால்கள் என்னன்னு பாக்குறீங்க?
அந்த கட்சிக்கு வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து இல்லாதான் பெரிய சுணக்கம். கண்டிப்பாக தேமுதிகக்கு வட மாவட்டங்களில் ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்கிறது. பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் அவருடைய கை அவருக்கு ஒரு சிக்கல் வருது. நீங்க பெண் தலைவர்கள் வந்து உருவாகக்கூடாது, இல்ல ஏற்கனவே இருக்கிற கட்சியை கைப்பற்றி மேலே வரக்கூடாதெல்லாம் இல்லை. ஆனால் சினிமா துறையில் இப்படிப்பட்ட ஒரு வள்ளல் தன்மை கொண்ட ஒரு நடிகர் இல்லை கூட சொல்லலாம் எம்ஜிஆருக்கு பிறகு.
அண்ணாமலையை பார்க்காம ஆர் என் ரவி கூட கான்டாக்ட்ல இருக்கிறாங்க. That means மத்திய சர்க்காரோட தொடர்புல இருக்கிறதுல இதெல்லாம் சக்சஸ் ஆகுமா நீங்க சொன்ன ரூட்டு?
அதாவது தமிழ்நாட்டுக்கு இரண்டு பாஜக தலைவர்கள், ஒருவர் அண்ணாமலை, இன்னொருவர். அந்த மாதிரி பல சிறிய கட்சிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எதிர்காலம் இருக்கிறது.
மக்களவை இல்லைன்னா கூட மாநிலங்களவையில விரும்பினால் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு மோடி நினைத்தால்.
அப்படிலாம் நம்ம முடிவெடுக்க முடியாது.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். சிறப்பு விருந்தினராக Black and White Tamil தொலைக்காட்சியுடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு முக்கியமான செய்தியை உங்களை கேட்கறதுக்காக நான் இந்த நேர்காணல்ல உங்களோட இணைகிறேன் சார். ஆஹ் இதுவரைக்கும் நிறைய பெண் தலைவர்களை, பெண் முதலமைச்சர்களை இந்தியாவினுடைய பிரதமரா பார்த்திருக்கோம். இப்போ அந்த சமீபத்துல அதுல ஒரு தொய்வு இருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான விமன் லீடர்ஸ் தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு சொன்ன இடத்தை நிரப்புறதுக்காக தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய premalatha vijayakanth மாறுவார் அப்படின்னு கட்சிக்காரங்க நம்புறாங்களா இல்ல தமிழ்நாடு நம்புதா சார்?
தமிழ்நாட்டினுடைய வாரிசு அரசியலை பற்றி கடுமையாக பேசிய vijayakanth கட்சியில் இன்னொரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம், விஜயகாந்தினுடைய மனைவி அவர்கள் அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் வந்திருக்கிறார். ஏற்கனவே திமுக வாரிசை பற்றி
சார், அவர் திமுகவின் வாரிசு அரசியலை மட்டும்தான் சார் பேசினாரு, ஒட்டுமொத்தமா மோடி மாதிரி வாரிசு அரசியல பேசல.
இல்ல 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 அதாவது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் காங்கிரசினுடைய வாரிசு அரசியலை பேசுகிறது பாஜக. அடுத்து பாத்தீங்கன்னா பல மாநிலங்களில் வாரிசு அரசியல் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வாரிசு அரசியலை எதிர்த்து பேசியவர்கள் இரண்டு பேர், ஒருவர் வைகோ, இன்னொரு vijayakanth. ஆனால் அந்த வைகோ இன்று கரைந்து போய் தன்னுடைய மகனை முன்னிறுத்தி கட்சியில் ஆசைப்பட்டால் என் மகன் எம்பி ஆவார் என்ற அளவுக்கு போய்விட்டார். ஒன்று. இரண்டாவது vijayakanth. vijayakanth வந்து கடுமையாக எதிர்த்தார். அப்படிப்பட்ட அந்த கட்சியில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக premalatha அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதுல என்ன ஒரு வருத்தம்னா, ஆளுங்கட்சியாக இப்போது இருப்பது திமுக தான். அந்த திமுகவை அவர் கட்சி தொடங்கும் போது திமுக ஆளுங்கட்சியாக இருந்தது. அப்போது அவர் கிடைத்த அந்த ஒரு பெரிய வரவேற்பு, அரசியல் வரவேற்பு இருக்குல்ல, மிகப்பெரிய வரவேற்பு.
ம்.
அதாவது vijayakanth வந்து ஒரு ஒரு குறுகிய காலத்தில் ஒரு பத்து சதவீத ஓட்டு வங்கி வைத்திருப்பதற்கு காரணம் திமுக. அப்படிப்பட்ட சூழலில் இப்போது premalatha அவர்கள் கட்சியினுடைய
முதல் தேர்தலிலேயே ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்றார்கள்.
ஆமா, அதான் கிட்டத்தட்ட பத்து சதவீதம். அந்த நேரத்தில் பதினான்கு எதிர்க்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினான்கு சதவீதம்.
ம். ம்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டுல மூன்றாவது ஒரு பெரிய கட்சி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக கூட எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்கல, தேமுதிக கிடைச்சது.
இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களோடு.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்று கரைந்து போயிருக்கிறது. அந்த கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு premalatha எந்த வகையில் உதவுவார் என்பதுதான் தெரியல.
ஏன் முடியாதா சார்? பிரேம எத்தனையோ பெண் தலைவர்கள், பெண் தலைமைகள் இந்தியாவிலையும் நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஆட்சி நடத்தி இருக்கிறாங்க. premalatha தொடர்ந்து vijayakanth கூட்டங்கள்ல பேசி இருக்கிறாங்க, கலந்துட்டு இருக்காங்க. அவங்களால ஏன் முடியாது?
அதாவது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், premalatha அவர்கள் இந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவராக எப்போதும் வந்து விட்டார். கடந்த நான்கு ஆண்டுகளாக vijayakanthனுடைய உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில் அந்த கட்சியினுடைய தலைவராக முன்னிறுத்தப்பட்டவர் premalatha தான். அவருடைய தம்பி, அதாவது vijayakanthனுடைய மைத்துனர் சுதீஷ் வந்து மற்ற பணிகளை கவனித்துக் கொண்டாலும், கூட்டணி பேச்சுவார்த்தையில் சுதீஷ் கலந்து கொண்டாலும், ஆனால் கட்சியை வழிநடத்தி கொண்டிருப்பது premalatha தான். காரணம், இந்த தேர்தல் வேளையில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு இந்த மக்கள் நல கூட்டணி அமைத்த பிறகு அவர்களுடைய அந்த செயல்பாடுகள், அவர் vijayakanth இருக்கிற போது கிடைத்த வாக்கு இருக்குல்ல பாஜக கூட்டணியில், பாஜக, இரண்டு கம்யூனிஸ்டுகள், மதிமுக, பாமக இவங்களாம் இருக்கும்போது யார் முதலமைச்சர் அந்த கட்சிக்கு கூட்டணிக்கு என்று கேட்டபோது vijayakanth தான் அறிவிக்கப்படாத முதலமைச்சராக காட்டப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கரைந்து போய்விட்டது. காரணம் அவரோட உடல்நிலை குறைவு. ஒவ்வொரு முறையும் அவர் உடல்நிலை குறைவாக இருக்கும்போது பத்திரிகைகள் வதந்திகள் பல்வேறு செய்திகள் வந்தாலும், ஆனால் premalatha என்ன சொல்வார்? vijayakanth அவர்கள் நன்றாக இருக்கிறார், நீங்கள் மனசாட்சி இல்லாமல் செய்தி போடுகிறீர்கள். உண்மையிலே வருத்தமாக இருக்கலாம். அவருடைய உடல்நலக்குறைவு பற்றி செய்தி போடும்போது நிச்சயமாக மனைவி என்ற அடிப்படையில் அவர் மனது ஏற்காது ஏற்காது.
நிச்சயமா
ஆனால் சமீபத்தில் கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் அட்மிட் ஆகும்போது அந்த மருத்துவமனை ஒரு புல்லட்டின் வெளியிட்டது. அந்த புல்லட்டின்ல தொடர்ந்து பதினாலு நாட்கள் அவர் கவனிக்கப்பட வேண்டிய அவர் நிலைமை கவலைக்கிடம் என்ற ஒரு டோன்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த சூழல்ல அந்த அம்மா வந்து கடுமையா பத்திரிகையாளர் நொந்து போனாங்க. என்னன்னா, நீங்க எப்படி இப்படி மனசாட்சி இல்லாம செய்தி போடுறீங்க, அவர் வந்து நல்லா இருக்காரு, திரும்ப வீட்டுக்கு வருவார். அது சொன்னது போல் வீட்டுக்கு வந்து விட்டார். கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்று விட்டார். ஆனால் vijayakanth தளர்ந்து போயிருக்கிறார். அவருடைய கை கால்கள் எப்படி இருக்கின்றன பார்க்கிற அந்த காட்சி தொண்டர்கள் வந்து அழுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அந்த கட்சியை வழிநடத்துவதற்கு ஒரு பிரதான ஒரு எதிர்பார்ப்பில் இவர் பொதுச்செயலாளர் ஆகியிருக்கிறார். ஆனால் இந்த கட்சிக்கு அடுத்த கட்ட எதிர்காலம் எப்படி போக போகிறது, அதை எப்படி இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போய் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ண போறாங்க, பயணப்பட போகிறார்கள் என்பதுதான் தெரியல.
இல்ல முடியாதா சார்? தமிழ்நாடு போன்ற ஆஹ் அரசியல் டிப்ளமேட்டிக்கான அரசியல் உள்ள களத்துல பெண் தலைவராட்டு இப்ப பெண் தலைமைக்கு பற்றாக்குறை இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஏன் premalatha vijayakanth அமைச்சாக முடியாது? vijayakanth அந்த ஆளுமையினுடைய தாக்கம் இருக்காதா?
இல்ல இல்ல அதாவது vijayakanth என்பவர் அவர் சொந்தமாக வளர்த்த கட்சி, நடிகராக இருந்து தன்னுடைய ரசிகர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முழுவதும் நலத்திட்ட உதவிகள் கொடுத்து, அதாவது உள்ள உள்ளத்தில் ஒரு ஒரு வெள்ளந்தியான மனிதர், ஒரு உயர்ந்த குணம் கொண்டவர். அதாவது சினிமா துறையில் இப்படிப்பட்ட ஒரு வள்ளல் தன்மை கொண்ட ஒரு நடிகர் இல்லை கூட சொல்லலாம். எம்ஜிஆருக்கு பிறகு எம்ஜிஆருக்கு பிறகு அவர் செய்த அந்த திரைத்துறைக்கு செய்த நன்மைகள், உதவிகள், அவர் இழுத்து கொண்டு சென்ற அந்த காட்சியில நான் நான் பார்த்திருக்கிறேன், பத்திரிகையாளரை பார்த்திருக்கிறேன்.
நிச்சயமா
நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது கமலால் சொன்ன வார்த்தை, இந்த இந்த சங்கத்துக்கு நல்ல கேப்டன் சொல்லியிருப்பார். ஏன்னா சிங்கப்பூர் மலேசியாவுக்கு கலை நிகழ்ச்சிக்கு அழைத்து செல்லும் போது விமானத்தில் கொடுத்த பேட்டி கமல், அந்த பேட்டியில் கமல் சொல்லியிருப்பார், நல்ல டீம், நல்ல கேப்டன். அந்த அளவுக்கு உச்சபட்ச நடிகர்களாக விளங்கிய ரஜினி, கமல் கூட vijayakanth கட்டுப்பட்டு அந்த கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். ஒரு சம்பவம். ரெண்டாவது, கோழி கூவுது படத்தில் அறிமுகமாகி vijayakanth பல படங்களில் ஹீரோயின் நடித்தவர் நடிகை விஜி. நடிகை விஜய் வந்து பல ஆண்டுகள் முன்பு ரெண்டாயிரத்தி மூன்று அல்லது நான்கா இருக்கும்னு நினைக்கிறேன், தற்கொலை செய்து கொண்டார். மகாலிங்கபுரம், நுங்கம்பாக்கம் மகாலிங்கபுரத்துல தற்கொலை செய்து கொண்டார். நாங்கெல்லாம் பத்திரிகையாளர் சம்பவ இடத்துக்கு போறோம். மேக்கப் கூட கலைக்காம vijayakanth ஓடி வந்தார். முதல் நடிகராக ஓடி வந்து அந்த கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்த விஜய் உடலை போலீசார் இறக்குவது போல் அவரும் கூட சேர்ந்து இறக்கினார். அங்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனை வேலைகளும் செய்தார். அதாவது ஒரு ஒரு சக நடிகர் கூட, உச்சபட்ச நடிகர் vijayakanth ஒரு ஒரு இணை நடிகர் போல இறங்கி வேலை பார்த்து அந்த அவங்க அப்பாவை கைத்தாங்களா கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் உடல் வந்து மீண்டும் வந்து வீட்டுக்கு வர்ற வரைக்கும் vijayakanth அங்கிருந்தார். நான் பார்த்த காட்சி. அந்த அளவுக்கு vijayakanth வந்து உதவுவதில் வந்து நம்பர் ஒன். அப்படிப்பட்ட vijayakanth வந்து அரசியல்ல அவருடைய கெட்ட நேரம் உடல்நிலை சரியில்லாம போனது. இப்படிப்பட்ட சூழலில் அந்த கட்சிக்கு இருந்த தொண்டர்கள் வந்து வலிமையான தொண்டர்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் ரஜினியே கட்சி தொடங்கவில்லை என்றால், vijayakanth ஆரோக்கியமாக இருந்திருந்தால் நிச்சயமாக பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்புலமாக vijayakanth இருந்திருப்பார். அந்த அளவுக்கு பாஜகவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி வைத்திருந்தார்.
ஒண்ணு பாஜகவுக்கு பின்புலமாக இருந்திருப்பார் அல்லது பாஜகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பாக இருந்திருப்பார்.
இல்ல இல்ல பாஜக எதிர்ப்பு நிலை எடுத்திருந்தால் கட்சி இன்னும் கூட வளர்ந்திருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு திமுக அதிமுகக்கு மாற்றாக வர வேண்டும் என்ற ஒரு கூட்டணி அமைக்கப்படும் போது தமிழருவி மணியனால் அந்த ஒரு கூட்டணி பொறுப்புக்கு vijayakanth தை கொண்டு வந்து முன்னிறுத்தி பல்வேறு சங்கடங்கள், அவர் பேசிய பேச்சுக்கள், பேசிய வார்த்தைகள், இன்னொரு முறை நான் அரசியல் தரகராக இருக்க மாட்டேன் என்று தமிழருவி மணியன் கொடுத்த பேட்டியெல்லாம் இருக்கு, அது வேற விஷயம். ஆனாலும் vijayakanth தை பாஜக கைவிட்டிருக்காது என்று நான் கருதுகிறேன். காரணம், அதிமுக திமுக மாற்றாக அவரை பயன்படுத்தியிருக்கும் என்று கருதுகிறேன்.
தலைமைக்கு வராங்க வரல, இதை தாண்டி premalatha vijayakanth முன்னாடி கூடிய சவால்கள் என்னன்னு பாக்குறீங்க?
அந்த கட்சிக்கு வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து இல்லாதான் பெரிய சுணக்கம். கட்சியில வந்து ஒரு கட்சி வளர்கிறது என்றால் அடுத்த கட்ட தலைவர்கள் அந்த கட்சியில் இருந்திருக்கணும். கரைஞ்சு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்த சந்திரகுமார் கட்சியினுடைய பொருளாளர் இங்க வந்துட்டாரு. பார்த்திபன், சேலம் பார்த்திபன் இப்ப திமுக எம்பியாக இருக்கிறார். இப்படி பல பேர் வந்து கட்சி மாறி போயிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆலோசனை சொல்லி கட்சி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்கிற இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தளபதிகள் தலைவர்கள் உருவாக்கி இருக்க வேண்டும். ஆனால் குடும்ப சிக்கலில் vijayakanth சிக்கி கொண்டார். குறிப்பாக premalatha vijayakanth அவர்கள் இந்த vijayakanth கட்சி கூட்டணிக்கு பயன்படுத்தி கொண்டு தாங்கள் செல்வாக்கு பெற வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனையில் போனதால் தான் கட்சி இந்த அளவுக்கு வீக்கா போச்சு. இல்லை, அதாவது கட்சி வந்து
vijayakanth பொதுவா vijayakanth எப்படி சார், இப்போ நீங்க ரஜினியை விமர்சிக்கும் போது சொல்றீங்க லதா அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் போயிட்டாருன்னு. ஆனா vijayakanth மாதிரி உள்ள ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான தலைவர் எப்படி சார் ஃபேமிலி தனக்குள்ள எடுத்துக்க முடியும்?
இல்ல அவருடைய சூழ்நிலை உடல்நிலை சரியில்லாம போனதான் இது காரணம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு அவருடைய உடல்நிலை முழுவதுமாக குன்றிவிட்டது, சரியில்லை. அந்த விவகாரத்தால் தான் நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க சவால்னு கேட்கறீங்களா, பிரேமலதாக்கு எதிராக இருக்கிற சவால்கள் என்றால் தமிழ்நாடு முழுந்த கட்சியை வந்து எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது என்று காட்டணும். எட்டு பர்சன்டா அஞ்சு பர்சன்டா இல்லை, இப்ப ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட இருக்குமான்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழலில் பாஜக அதிமுக கூட்டணி பிரிகிற வேளையில் தேமுதிகக்கு ரெண்டு எம்பியாவது வேணும். இப்ப இவங்க வந்து இவங்களோட ஆசை என்ன, premalatha vijayakanthனுடைய ஆசை என்ன என்று கேட்டால், பாஜகவுடன் எப்படியாவது கூட்டணி வைத்து ரெண்டு எம்பி சீட்டு பெற்று விடணும். அதற்காகத்தான் செப்டம்பர் மாதம் கவர்னர் ரவி அவர்களை சந்தித்து,
எந்த கணிப்புல நீங்க பாஜக கூட அவங்க போவாங்கன்னு சொல்றீங்க? ஏன் திமுக கூட அவங்க நட்பு பாராட்ட மாட்டாங்களா? மு க ஸ்டாலின் கூட vijayakanth வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாரு.
இல்ல திமுக கூட்டணியில் யாருக்கும் இடம் இல்லை. காரணம் என்றால் அங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் இன்டாக்டா இருக்கிற பட்சத்தில் அவர்கள் வந்து கூடுதல் இடம் கேட்டால் அவங்களுக்கே கொடுக்க முடியாது. காங்கிரஸ் கூடுதல் இடம் கேட்க தயாராக இருக்குது, இடம் கிடைக்காது. விடுதலை சிறுத்தை கூடுதலாக இடம் கேட்கும், இடம் கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் நீங்க வந்து தேமுதிகக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட கேட்கலாம், ஆனா இடம் இல்லையே. இப்போ அவங்க எப்படி முயற்சிக்கிறாங்கன்னு சொல்றேன். பாஜக கூட்டணியில் இடம் பெற்று எப்படியாவது இடம் பெற்று விட வேண்டும் என்று Tamil Nadu governor R N Ravi போய் சந்திக்கிறாங்க. செப்டம்பர் மாதம் சந்தித்து,
ஓ, சமீபத்துல கூட சந்திச்சிருந்தாங்க premalatha vijayakanth. அந்த புகைப்படங்கள் எல்லாம் பத்திரிகையில வந்துச்சு.
ஆமா செப்டம்பர் மாதம் போய் சந்தித்து காவிரியில் நீர் பெற்று தர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனு கொடுக்கிறார்கள். அந்த மனு கொடுக்கும் போது அரசியல் என்ன பேசுகிறார்கள் என்றால், எப்படியாவது பாஜகவிடமிருந்து இரண்டு எம்பிக்கள் பெற்றுவிட வேண்டும். இதற்கு காரணமும் ரவி அவர்கள் vijayakanth உடல்நிலையை அடிக்கடிக்கு கேட்டு மோடி அவர்களும் பாஸ் பண்ணுகிறார். அதற்காக வந்து vijayakanthுடைய மைத்துனர் சுதீஷ் கிட்ட பேசுகிறார், premalatha கிட்ட பேசுகிறார். இந்த தொடர்புகளை வைத்துக் கொண்டு premalatha நேரடியாக போய் எப்படியாவது இந்த தேர்தலில் எங்களுக்கு ரெண்டு இடம் கொடுத்து விடுங்கள் என்று கேட்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த முறை எம்பி தேர்தலில் பிரேமலதாவே நிற்பார் என்று சொல்கிறார்கள். எப்படியாவது டெல்லியில் எம்பி ஆகிவிட்டால் தங்கள் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்விட முடியும். ஏன்னா ஒரு எம்பி ஆனா கூட ஒரு இணையமைச்சர் பதவி
எது மக்களவை தேர்தலையா சார்? மக்களவை தேர்தல்ல எம்பி சீட் கேக்குறாங்களா இல்ல மாநிலங்களவை தேர்தல் கேக்குறாங்களா?
புரியல. மக்களவை தேர்தல் தானே, பாஜக மற்ற கட்சிகளோட கூட்டணி போது ரெண்டு ரெண்டு சீட்டு கண்டிப்பாக தேமுதிகக்கு வட மாவட்டங்களில் ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்கிறது, சேலம் ஈரோடு மாவட்டங்களில் ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்கிறது, அப்புறம் தென் மாவட்டங்களில் குறிப்பா மதுரை மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்கிறது, நெல்லையில் செல்வாக்கு இருக்கிறது.
ம்
ஆனால் இதெல்லாம் இன்னும் வந்து ஓட்டு அப்படியே கன்வெர்ட் ஆயிருக்கு, கன்வெர்ட் ஆக போகுதா தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி கட்சியாக பாஜகவுடன் இடம் பெற்றால், ஒருவேளை அதிமுக அந்த கூட்டணியில் இடம் பெற்று விட்டால் நிச்சய வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். அந்த அடிப்படையில் தான் vijayakanth premalatha அவர்கள் இப்போது அந்த கட்சியை முன்னிறுத்துவதற்கு சில ஏற்பாடுகள் செய்கிறார். தேர்தல் என்று வந்த பிறகுதான் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளை முன்னிறுத்துகிறார். இது வந்து அந்த தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் தெரியாது.
சார், இப்போ பொதுவா நம்ம பெண் தலைமைகளை நிறைய தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம வட இந்தியாலையும் பாக்குறோம், அப்புறம் தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் உருவாக்கின பெண் தலைமைகளையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா சில இடங்கள்ல அது வெற்றி பெறுது, சில இடங்கள்ல அந்த கட்சிக்கு அது பெரிய தொய்வா போனதை நம்ம பார்த்திருக்கோம்.
அதாவது vijayakanth அவர்கள் தொடங்கிய கட்சியை இவர் முன்னெடுத்து செல்லும் போது இருக்கிற சவால்களை சொன்னேன். இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட வலிமையான தளபதிகள் இல்லைன்னு சொன்னேன். ஆனா நீங்க பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் அவருடைய கை அவருக்கு ஒரு சிக்கல் வருது. அவர் சிறைக்கு போகும்போது அவருடைய மனைவி முதலமைச்சராக்குகிறார். சிறையிலிருந்து ஆட்டி படைக்கிறார். கட்சி ஆட்டி படைத்து முதலமைச்சராக தொடர்கிறார்.
ராபின்
இடைக்கால முதலமைச்சர், அப்புறம் தேர்தலில் ஒரு முதலமைச்சராக மூன்று முறை, இரண்டு முறை தேர்தலில் வெற்றி பெறாங்க, இடைக்கால முதலமைச்சர். இப்படி இருந்த அந்த ராப்ரி தேவிக்கே வந்து ஏற்பட்ட தொய்வு இருக்குல்ல, தன்னுடைய மனைவி முன்னிறுத்தியதால் லாலு பிரசாத் யாதவ் கண்ட தோல்வி இருக்குல்ல, அதுல பாதாளத்துக்கு போச்சு அந்த கட்சி, லல்லு கட்சி. கட்சி போய் கடைசியில இப்ப அவருடைய மகன் தான் தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கார். இருபது வருடமாக லல்லு பிரசாத்துடைய கட்சி வந்து கடும் பிரச்சனை சிக்கி இருக்கிறது. சமீபத்தில் ஒரு ஐந்து வருடமாகத்தான் கட்சி மேலிருந்து இருக்கிறது. இதை விட இன்னொரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்றேன். என் டி ராமாராவ் தொடங்கிய தெலுங்கு தேசம் கட்சியை அவர் அவருக்கு பின்னால் நான் தான் அந்த வாரிசு என்று அவருடைய இரண்டாவது மனைவி லட்சுமி சிவபார்வதி அறிவித்துக் கொண்டார். ஆனால் என்ன ஆயிற்று? சந்திரபாபு நாயுடு தான் கட்சியை டேக் ஓவர் பண்ணார். லட்சுமி சிவபார்வதி அதன் ஆமா அவருடைய சாரி சந்திரபாபு நாயுடு மருமகன் தான் கட்சியை டேக் ஓவர் பண்ணார்.
மருமகன்
லட்சுமி சிவபார்வதியை அந்த தெலுங்கு தேசத்துல வெளியே போய் பாஜக எம்எல்ஏ காங்கிரஸ் சேர்ந்து இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருக்கார். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு நான் தான் அந்த கட்சியின் வாரிசு என்று அறிவித்துக் கொண்ட சசிகலா நடராஜன் இப்ப எப்படி இருக்காரு நம்ம பாக்குறோம். சோ நீங்க பெண் தலைவர்கள் வந்து உருவாகக்கூடாது, இல்ல ஏற்கனவே இருக்கிற கட்சியை கைப்பற்றி மேலே வரக்கூடாதெல்லாம் இல்லை. ஆனால் மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள், நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்களா, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏற்கனவே நம்ம பல பெண் தலைவர்கள் தமிழ்நாட்டில் தோன்றி இருக்கிறார்கள், ஜெயலலிதா குறிப்பாக ஜெயலலிதா. ஆனா அந்த கட்சி வந்து மாஸ். எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது திமுகவில் மீண்டும் ஆட்சி பிடிக்க முடியவில்லை. பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக அவர் ஆட்சியில் இருந்தார், எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு. அப்படி இருக்கும்போது அதன் பிறகு கைப்பற்றிய ஜெயலலிதா அந்த கட்சியை வழிநடத்தி சென்றார். மிகப்பெரிய கட்சி. ஆனா அப்படிப்பட்ட கட்சி அல்ல vijayakanth கட்சி. நன்றாக வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய தொய்வு. vijayakanth வந்து உடல் நல நலத்துடன் ஆரோக்கியத்துடன் இருந்திருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது கட்சியை முன்னின்று நடத்தக்கூடிய premalatha பேச்சை அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? நிச்சயமாக அந்த கமாண்டிங் ஆர்டர்ல பெரிய கேப் இருக்கும். கண்டிப்பாக பெண் தலைவர் என்று சுலபமாக சொல்லிவிடலாம். அது ஜெயலலிதா போன்று எல்லோருக்கும் வாய்ப்பது அல்ல. இவருக்கு வந்து அடுத்த கட்ட தளபதியாக அவருடைய தம்பி சுதீஷ் இருப்பாரு. தொடர்ச்சியாக எம்எல்ஏக்கள் எல்லாம் பல்வேறு எம்எல்ஏக்கள்,
ஆனா சுதீஷையே முன்னிறு சுதீஷையே எல் கே சுதீஷையே முன்னிறுத்தாமல் இவர்கள் பொதுச் செயலாளராக உருவாகி விட்டார்கள்.
அதாவது ஒரு அவரை முன்னிறுத்திருக்கலாம்னு ஒரு குரல் வருகிறது. அதே வேளையில் அவருக்கும் சில சிக்கல்கள் இருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் விஜய் பிரபாகரன், விஜய் பிரபாகரன் அடுத்த இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அவரிடம்தான் ஒப்படைக்க வேண்டும் என்று premalatha நினைத்திருக்கலாம். தன் தம்பியிடம் உடை ஒப்படைப்பதை விட தன் மகனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து மகன் வந்து தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து அந்த கட்சியை வளர்த்தெடுப்பாரா தெரியல. அந்த அம்மாவுடைய ஆசை எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த கட்சி அடுத்த கட்டமாக அவருடைய மகனுக்குத்தான் போகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன். பட் விஜய் பிரபாகரனுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இந்த ஆளுங்கட்சி,
நிறை நிறைவா ஒரு விஷயம், விஜய் பிரபாகரனுடைய அரசியல் எதிர்கால ஆர்வம் அதோட சேர்த்து பாஜக கூட இவங்க நீங்க சொன்ன அந்த ரூட் சக்சஸ் ஆகுமா? ஆள் அண்ணாமலையை பார்க்காம ஆர் என் ரவி கூட கான்டாக்ட்ல இருக்கிறாங்க, that means மத்திய சர்க்காரோட தொடர்புல இருக்கிறதுல இதெல்லாம் சக்சஸ் ஆகுமா நீங்க சொன்ன ரூட்?
அதாவது தமிழ்நாட்டுக்கு இரண்டு பாஜக தலைவர்கள், ஒருவர் அண்ணாமலை, இன்னொருவர் கவர்னர் ஆர் என் ரவி. அண்ணாமலையிடம் போனால் அது வரவேற்பு எப்படி இருக்கும், எப்படி அவர் வந்து ரிசீவ் பண்ணி தேமுதிகவை அனுசரிப்பார்னா தெரியாது. அவர்களுக்கு என்ன ஆசை என்றால் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அதிகாரத்தை பெற்றுவிட்டு ரெண்டு எம்பி ஒரு இணையமைச்சர் ஒருவேளை கிடைத்தால் கட்சியை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கலாம். அது உண்மையிலே ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம். ஆனால் நீங்க கேட்ட கேள்வி ரெண்டு எம்பி கிடைக்குமான்னு தெரியல. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சின்ன சின்ன கட்சிகள் எப்படி சரத்குமாருடைய மாமியார் வந்து ஆசைப்பட்டாரோ, என்னுடைய நீங்க எப்போ முதலமைச்சராக போறேன்னு மருமகனை பார்த்து கேட்டாரோ, அந்த மாதிரி பல சிறிய கட்சிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எதிர்காலம் இருக்கிறது. காரணம், கூட்டணி ஒரு அரை சதவீதம் ஒரு சதவீதம் ஓட்டு கூட இம்பார்ட்டன்ட். அப்படிப்பட்ட சூழலில் தேமுதிகக்கு கண்டிப்பாக கூட்டணிக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி பயன்படுத்தி கட்சியை வளர்க்க போறாங்க என்பது
இதோட மோடிக்கு ரொம்ப விருப்பமான மனிதர், மோடிக்கு ரொம்ப விருப்பமான மனிதர். அதற்காக ஒருவேளை மக்களவை இல்லைன்னா கூட மாநிலங்களவையில விரும்பினால் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு மோடி நினைத்தால்.
இல்லை, அப்படிலாம் நம்ம முடிவெடுக்க முடியாது. உங்க ஓட் பேங்கை வச்சுக்கிட்டு தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அதான் சொல்றேன், நமக்கு இது இந்த கள யதார்த்தம், ஓட்டு வங்கி இதெல்லாம் வந்து தேமுதிகக்கு எப்படி உதவ போகிறதுன்னு தெரியல. தேர்தல் நேரத்தில் சில சூழ்நிலைகள் வரும். அந்த கூட்டணிக்குள் இடம் பெறுவதற்காக எடுக்கப்படுகிற முயற்சி தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி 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 சார். நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.